நமது Sree tantric astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மகான், நம்ம 19th செஞ்சுரியில், நம்ம 19ஆம் நூற்றாண்டில் நம்ம கூடயே வாழ்ந்து, அதே போல் 1929ஆம் வருடம் மே மாதம் 30ஆம் தேதி ஜீவசமாதியான நமது ஐயா பாம்பன் சுவாமிகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த பாம்பன் சுவாமிகளோட ஜீவசமாதியை பற்றியும், அவர் ஏற்படுத்தி கொடுத்த ரதபந்த பூஜைகளை பற்றியும், இந்த ரதபந்த பூஜைகளை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இருக்கக்கூடிய காலங்கள்லேயே நம்ம கூடயே வாழ்ந்த எத்தனையோ மகான்களில் நம்ம பாம்பன் சுவாமிகளும் ஒருவர். அவருடைய ஜீவசமாதி நம்ம திருவான்மியூர் பக்கத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்குது. அப்போ நீங்கள் பாம்பன் சுவாமிகளை நீங்கள் அங்கே மட்டும்தான் உணர முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அவரை நீங்கள் மனதார வழிபட்டு, அவருடைய திரு உருவப்படத்தை வழிபட்டு, நீங்கள் அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, ஏன் நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி தான், சித்தர்களும் இந்த மாதிரி மகான்களுக்கும் சூக்ஷ்ம நிலையில் உங்கள் கூட பயணப்பட்டுட்டே இருப்பாங்கன்றது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே. அப்படிங்கும்பொழுது இதற்கு இப்படித்தான் வழிபடணும் அப்படித்தான் வழிபடணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. ஆனால் இந்த பாம்பன் சுவாமிகளோட மிகப்பெரிய ப்ளஸ் என்னென்னா, இவர் மிகப்பெரிய முருக பக்தனுங்கிறத மறந்துட வேண்டாம். அப்போது இவரை நீங்கள் வழிபடுவதால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, இவரை வழிபடும் பொழுது ஒருவேளை வழக்குகள் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒருவேளை உங்களுக்கு இருந்து அந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னு நினச்சாலோ, இடவில்லங்கங்கள்லாம் ஒருவேளை யார்கிட்டயோ பணம் கொடுத்துருப்பீங்க, இடத்துக்காக நான் வாங்குறேன் பண்ணுறேன்னு, ஒருவேளை அதில் பிரச்சனை இருந்தாலோ, இடம் சம்பந்தப்பட்ட தகராறுகள் இருந்தாலோ, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும், ஒருவேளை பெண்கள் இருக்கக்கூடிய அன்பான சகோதரிகளுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் சம்பந்தமாகவோ, பிசிஓஎஸ் ப்ராப்ளம் சம்பந்தமாகவோ, குழந்தை பேருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்திங்கன்னா இவரை வழிபடுவதன் மூலம் நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி கடன் தொல்லை, மிகப்பெரிய கடன் தொல்லையில் இருக்கீங்கன்னா விடாமல் ஜீவசமாதி வழிபாடுக்கு அங்கே போயிட்டு பாம்பன் சுவாமிகளை போய் வழிபட்டுன்னு வர்றதும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். அதுவும் உங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில், நட்சத்திரம்னா உங்கள் மாதம் மாதம் உங்கள் நட்சத்திரம் வரும், அந்த நட்சத்திரத்தில் போய் வழிபட்டுட்டு வர்றதும் மிக சிறந்த நற்பலன்கள் அந்த பாம்பன் சுவாமிகள் கொடுத்துட்றாருங்கிறதும் உண்மை. அதே மாதிரி இந்த டிராவல்ஸ் வச்சுருக்கிறவங்க, இந்த டிராவல்ஸ் வாகனம் வச்சுருக்கவங்க, கனரக வாகனங்கள் வச்சுருக்கிறவங்க, அதே போல் நீங்கள் கார் தொழிலாக வச்சு பண்ணுறவங்க, பஸ்ஸு, ஆம்னி பஸ்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள், ட்ரக்கு, அதே மாதிரி லோடாட்டோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறவங்கெல்லாம் கண்டிப்பாக அந்த இரும்பு சம்மந்தப்பட்ட எந்திரங்கள் சம்மந்தப்பட்ட தொழில்களில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாமே இந்த ரதபந்த பூஜை, இந்த ரதபந்த யந்திரம்னே ஒன்று உருவாக்கியிருக்கார்.
இது வந்து விளையாட்டு கிடையாது. சில பேர் இதெல்லாம் சொன்னால் உங்களை கேலி கிண்டல் பண்ணுவாங்க. அதாவது அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, ஆமாம் யாரோ சித்தர் சொன்னாரா இதை ஒட்டிட்டா சரியாக போயிருமாமாங்க. சத்தியத்தை சொல்கிறேன் அன்பர்களே, இந்த ரதபந்த பூஜையை நீங்கள் சரிவர செய்து வந்தால் கண்டிப்பாக உறுதியாக சொல்கிறேன், உங்கள் வண்டி ஆபத்தில் வந்து உங்களுக்கும் அந்த வாகனத்துக்கும் ஒரு பந்தம் ஏற்பட்டுருது. இதெல்லாம் நான் அனுபவபூர்வமாக எல்லா கார்லேயும் இந்த ரதபந்த பூஜை பண்ணி நான் பண்ணுறது உண்மை. எப்பெல்லாம் இந்த ரதபந்த பூஜையை பண்ணிவிட்டு அந்த ரதபந்த எந்திரத்தை வச்சுட்டு போகிறோமோ கண்டிப்பாக உறுதியாக இந்த ஆக்சிடென்ட்ஸ் பண்ணுறது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த வண்டியில் எப்பயுமே ஒரு சில இடங்களுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொடைக்கானலாக இருக்கலாம், அதே போல் நம்ம பெங்களூர் ரோடு வந்து பெங்களூர் டு சேலம் ரோடு தொப்பூராக இருக்கலாம். அதே மாதிரி ஒரு சில ஹைவேஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிரைவர்கள் இதை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு தெரியும். ஒரு சில இடங்களுக்கு போவீங்க, அப்படியே போயிட்டே இருப்பீங்க, ஏதோ ஒரு உருவம் கிராஸ் ஆகும். இதெல்லாம் அந்த டிரைவர்களுக்கு தான் புரியும் நம்ம சொல்கிறதெல்லாம். திடீர்னு ஒருத்தர்கிட்ட சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ அடிச்சு விட்றாங்க போல அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. அப்போ அந்த வண்டி ஓட்டக்கூடிய டிரைவர்களுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து கண்ணில் பாஸ் ஆகி போகும். ரதபந்த பூஜையை நீங்கள் செய்து வந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் அமானுஷ்யங்கள்னாலையும் வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்தும் நீங்கள் தப்பிச்சுக்கலாம்ங்கிறது தான் யதார்த்த உண்மை என்பர்களே. அதே போல் நம்ம இவரை வந்து நீங்கள் எடுத்து வழிபாடுகள் செய்து தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்து அவர் பேரை சொல்லி, that is நம்ம பாம்பன் சுவாமிகளோட பெயரை மனதார நினைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்து எல்லாருக்கும் அன்னதானங்கள் கொடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும் பொழுது வாழ்க்கையில் அடுத்த நிலை மாற்றங்களை உங்களுடைய கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வரக்கூடிய தன்மைகளும் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தோஷங்கள் பல வகையான தோஷங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கான ஒரு அற்புதமான விஷயங்கள் கிடைக்கும். எப்பயுமே நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அழுக்குகள் நம்மளை விட்டு போயிட்டாலே நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணி அடுத்தது எனர்ஜிக்கு ஓடுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் நான் அடிக்கடி சொல்லுவேன் பாருங்கள். இந்த சித்தர்களை பற்றி பேசும்போதெல்லாம் சொல்லுவேன், இவர் கோடி கோடியாக கொடுத்துருவார், அப்படி கொடுத்துருவார், இப்படி கொடுத்துருவார்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டாக்ஸிக்னா கர்மிக் டாக்ஸிக்ஸ்ன்னு இருக்குது, அதாவது ஒரு விஷங்கள், இது நம்மளை விட்டு போயிட்டாலே நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவோம். இந்த மாதிரி விஷயங்களை தான் இந்த யோகிகள்லாம் நமக்கு கொடுக்குறாங்கன்றது தான் யதார்த்த உண்மை என்பர்களே. அந்த மாதிரி நம்ம ஐயா பாம்பன் சுவாமிகளை வழிபட்டு நீங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கீழே வந்து இதை ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட்டாகவே சொல்கிறேன், கீழே உங்களுக்கு தெரிந்த அனுபவங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, இந்த வீடியோவை பார்ப்பது மூலமாக யாராவது ஒருத்தரோட வாழ்க்கை ஜெயிச்சிரும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் கொடுக்குறோமே ஒழிஞ்சு நமக்கு இவ்வளோ வியூஸ் கிடச்சிரும் அவ்வளோ வியூஸ் கிடச்சிரும் அப்படின்லாம் நினச்சி நான் ஒரு வீடியோ கூட நான் பண்ணுறதில்ல. இது மூலமாக ஒருத்தர் ஜெயிச்சிட்டா கூட அடியேன் விஜய் சேது நாராயணனுக்கு அதில் சந்தோஷமே. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த பாம்பன் சுவாமிகளை பற்றி நீங்கள் உங்களுக்குள்ள விஷயங்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் அதில் பண்ணும்போது யாராவது ஒருத்தர் அங்கே கோயிலுக்கு போய் அந்த வழிபாடுகளை செய்யும்போது அந்த புண்ணியம் உங்களுக்கும் வந்து சேரும் அன்பர்களே.